இன்றைக்கி வேலைக்கு எங்கே கிளம்பிட்டோம்னா நம்ம பழமலை நகருங்க. அதுக்காக நான் காலையிலேயே கிளம்பிட்டேன். நான் கிளம்பிட்டேங்க. ஆனால் பசங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அதனால் வெயிட் பண்ணிட்டுருந்தேன். போயிட்டு பொருளெல்லாம் மேலே எல்லாத்தையும் டைட் வச்சுட்டு பவுச்செலாம் போட்டு ரெடி பண்ணிட்டுருந்தோம். ஃபஸ்ட்டு வந்தது நம்ம சின்ன தம்பியும் ஆதிங்க. வந்தவுடனே பசங்களாம் எங்கேன்னு கேட்டாங்க. இது பின்னாடியே வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னேன். பசங்களும் ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டோங்க. வந்த உடனே நாங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க. இங்கேருந்து ஒரு வழியாக நாங்கள் புறப்பட்டுட்டோம். புறப்பட்டுட்டு நாங்கள் ஏரியாவுக்கு போயிட்டோம். ஏரியாவுக்கு போன உடனே நம்மளை கொஞ்சம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமிலாம் போயிடுச்சு, நீங்கள் எப்போ வரீங்க, நீங்கள் டேரெக்டாக ஆற்றுக்கு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் டேரெக்டாக ஆற்றுக்கு போயிட்டோங்க. ஆற்றுக்கு போன உடனே ஆற்றே திருவிழா கோலத்தில் இருந்ததுங்க. எப்போதுமே நாங்கள் போகிற என்ட்ரன்ஸில் ஃபுல்லாகவே எங்களுக்கு ஆப்போசிட்டாக ட்ரம் செட்டுக்காரங்க எல்லாமே உட்காந்துருப்பாங்க. ஏன்னா திருச்சிலேருந்து திண்டுக்கல்லேருந்து நம்ம லோக்கல் செட்டு எல்லாமே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் எல்லா செட்டையும் பார்த்துட்டு பசங்கள்ட்ட பேசிவிட்டு நாங்கள் ஆற்றுல போய் ஒரு ஷாட் ஒன்று எடுத்தோங்க. மேலேருந்து ஒரு ஷாட் ஒன்று எல்லாத்தையுமே எடுத்தேங்க வீடியோ. ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா போன வாட்டி போன வீடியோவில் நான் இப்போ போட்டிருப்பேன் வந்துட்டு வியாழக்கிழமை நாங்கள் அலகு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி அந்த மாதிரி இல்லைங்க, வெள்ளிக்கிழமை செடல் போட்டோம். நான் போகிற வழியிலேயே பாருங்கள் கரகெல்லாம் தூக்கிட்டு இப்போயே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன ஏரியா வந்துட்டு இப்போ தாங்க கரகமே ஜோடிக்க ஆரம்பித்தாங்க. நான் உள்ளார போயிட்டு அப்போ தான் தப்பு அடிக்க ஆரம்பித்தோம். போகிற வழியில் நம்ம பசங்களாம் இருந்தாங்க. நம்ம பசங்களையும் பார்த்துட்டேங்க. பார்த்துட்டு பேசிட்டு போனோம்.
அதை முடிச்சுட்டு நாங்கள் டிஃபன் சாப்பிட கிளம்பிட்டோங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு கீழே வந்துட்டால் கீழே நம்ம ட்ரம் செட்டு பசங்க எல்லாமே நாங்கள் ஒன்றா சேர்ந்துட்டு ஒரு அடியை ஒன்று போட்டுட்டு தெறிக்க விட்டோம். தெறிக்க விட்டுட்டு
நாங்கள் அடிக்க வேண்டிய ஸ்பாட்டுக்கு வந்தோங்க. அங்கே வந்துட்டு ஒரு வாசிப்பு ஒன்று வாசிச்சுட்டு உடனே பசங்கள்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களாம் ஆடுறதுக்கு நம்ம அடிக்கவும் கரெக்டாக இருந்தது. உடனே அவங்களே போதுன்ட்டாங்க. ஆற்றுலேருந்து கிளம்பக்குள்ள அடிச்சிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்காரங்க வந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு ஆளுக்கு ஒரு பாதாம் பழம் வாங்கி கொடுத்தாங்க. ஆளுக்கு ஒரு பாதாம் பழம் வாங்கி சாப்பிட்டு நம்ம பசங்க நண்பர்கள்லாம் இருந்தாங்க. அவங்க கூட ஒரு செல்ஃபியை ஒன்று போட்டுட்டு ஆற்றுலேருந்து நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. ஏரியாவெல்லாம் செம ஜாலியாக இருந்ததுங்க. அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன்.